ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து கத்திரிக்காய் காராமணி போட்டு ஒரு குழம்பு எப்படி பண்ணலான்ட்டு. அதுக்கு தேவையான பொருள் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், புளி ஊற வச்சுருக்கு, தேங்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் வச்சுருக்கோம், காராமணி ஊற வச்சுருக்கோம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போது ஒரு பேனில் நம்ம குக்கர் இது பண்ணிக்கிறோங்க. ஸோ நம்ம இதிலையே ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் எண்ணெய் போட்டாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுருங்க. கடுகு தாஞ்ச பிறகு ஸோ அதில் கடுகு இது பண்ண பிறகு சோம்பு போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டுடலாம். போட்டு நல்லா தாளிச்சிடலாம். வெங்காயம் இதாகிடுச்சுங்க. இப்போ தக்காளி அடித்து வச்ச தக்காளி போட்டுட்டு இது பண்ணிடலாம். ஸோ தக்காளி இதான பிறகு நம்ம தேங்காய் வந்து இஞ்சிலாம் வச்சுருந்தோம் இல்லைங்க, இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டு அடித்து அதுவும் இதிலே கலந்துடலாம். இதுலேயே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுருங்க. இது வணங்கியாச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் போட்டுடலாம். போட்டு நல்லா வணக்கிட்டு இதிலே காராமணியும் சேர்த்துருங்க. காராமணியும் போட்டு நல்லா இது பண்ணிடுவோங்க. இப்போது நம்ம புளியை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். ஸோ இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்களுக்கு போதும். ஸோ போட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு ஸோ தேவையான அளவு தண்ணியெல்லாம் போட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு குக்கர் லிட்டு மூடி 3 விசில் இல்லைன்னா 2 விசில் வந்தால் நம்ம எடுத்துடலாங்க. ஸோ நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணிடுறோம். ஸோ விசில் போட்டு 2 இல்லைன்னா 3 விசில். ஸோ நான் வெந்த பிறகு நான் காமிக்கிறேங்க.
ஸோ காராமணி வந்து ஆயிடுச்சுங்க. குக்கர் விசில் வந்து எடுத்தாச்சு. ஸோ நாங்கள் வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கலாம். ஸோ இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரைஸுக்கு, நீங்கள் தோசைக்கு எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.